Arulmigu Bannari Mariamman திருக்கோயில் பண்ணாரி. மூலவர் மாரியம்மன், தலவிருட்சம் வேங்கை மரம், தீர்த்தம் தெப்பக்கிணறு, புராண பெயர் மன்னாரி. ஊர் பண்ணாரி, மாவட்டம் ஈரோடு, மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு: இத்திருக்கோயிலில் அம்மன் தெற்கு திசை நோக்கி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மேலும் இங்கு விபூதிக்கு பதிலாக புற்று மண் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. திறக்கும் நேரம்: இக்கோயில் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மீண்டும் மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை: கண் பார்வை குறைபாடு, அம்மை நோய், குழந்தை வரம், வேலைவாய்ப்பு மற்றும் விவசாயத்தில் செழிப்பு ஆகியவற்றுக்காக பக்தர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்தி கடன்: பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் உருவத் தகடுகளை சமர்ப்பிப்பது, புகழ்பெற்ற அக்னி குண்டம் இறங்குவது மற்றும் அன்னதானம் செய்வது போன்ற நேர்த்தி கடன்களை செலுத்துகின்றனர். தல பெருமை: சுயம்புவாக அம்மன் தோன்றிய இத்தலத்தில் புற்றுமண் பிரசாதமாக வழங்கப்படுவதும், லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் புகழ்பெற்ற குண்டம் திருவிழா நடைபெறுவதும் இதன் பெருமைகளாகும். தல வரலாறு: சுமார் மூநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பசு தானாகவே பால் சொரிந்த இடத்தில் சுயம்புலிங்கம் கண்டறியப்பட்டு அவ்விடத்தில் அம்மன் பண்ணாரி மாரியம்மனாக வழிபடப்படுகிறார்.